சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம் முருகப்பெருமான் திருக்கோவில்களில் மிக முக்கியமானது. இந்த கோவில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்ற கிராமத்தில் சிக்கல் நவநீதீஸ்வரர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ளது. சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஒரு முறை விண்ணுலகத்தில் காமதேனு பசு பஞ்சத்தால் மாமிசம் உண்டதால் சிவபெருமான் சாபமிட்டார். கவலை உற்ற காமதேனு இறைவனிடம் மன்னிப்பு கோர மல்லிகை வனத்தில் உள்ள குளத்தில் நீராடி இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என சிவபெருமான் அருளினார். அதன்படி காமதேனு இங்கு நீராடி சாப விமோசனம் பெற்றது. அதன் பாலால் உருவான பால் குளம் இன்றும் புனிதமாக விளங்குகிறது. வசிஷ்ட மாமுனி அந்த பாலின் வெண்ணையால் சிவலிங்கம் வடித்து வழிபட்டார். பூஜை முடிந்து அவர் லிங்கத்தை எடுக்க முயன்ற போது சிவலிங்கம் சிக்கியதால் இந்த ஊர் சிக்கல் என பெயர் பெற்றது. இக்கோவிலில் சிங்காரவேலர் அன்னை வேல் நெடுங்கண்ணியிடம் வேல் பெற்று சூரனை வதைத்ததாக கந்த புராணம் கூறுகிறது. ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விழாவில் சூர சம்ஹார நாளில் அம்பாளிடம் முருகன் வேல் வாங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. அப்படி அவர் வேல் வாங்கும் பொழுது வியர்ப்பதை கண்கூடாக கண்டு பக்தர்கள் மெய் சிலிர்த்து போகின்றனர். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலில் வசிஷ்டர் பூஜித்த சிவலிங்கம் அம்மையப்பருக்கு நடுவில் அருளும் சிங்காரவேலர் குழந்தை வரம் அளித்து சிக்கல்களை நீக்குகிறார். சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்தில் அமைந்துள்ள அரிய தொன்மையான கோவிலாகும்.